நாம் தமிழர் கட்சியை சார்ந்த Saattai Durai Murugan Trichy cyber crime Tenkasi மாவட்டம் குற்றாலத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கருணாநிதி குறித்து பாடல் பாடியதாக காரணத்தினால் கைது செய்யப்பட்டார். இதன் காரணமாக சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் அவருடைய கைபேசி காவல்துறையால் கைப்பற்றப்பட்டது. பின்னர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையில் பேசியதற்காக நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் மீது சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்து கைப்பற்றப்பட்ட அவரது அலைபேசியிலிருந்து அவரது தனிப்பட்ட தகவல்களை வெளியாகி வருவது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை சென்னை மாநகர துணை ஆணையரிடம் புகார் அளித்தனர்.
நாங்கள் பேசுவதை அதிகமாக கேட்பதும் இப்போதைக்கு இருக்கிற திமுக காரன் தான். தமிழ்நாட்டில் அண்ணன் சீமானுடைய பேச்சை நாம் தமிழர் கட்சிக்காரர் கேட்பதை விட அதிகமாக கேட்பது திமுக காரன். ஏன்? தமிழ்நாட்டில் பேசுற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல்ல பிளேட்டோ குறித்தும் பேசுவார், பிடல் காஸ்ட்ரோ குறித்தும் பேசுவார், சாக்ரடீஸ் குறித்தும் பேசுவார், அவர் தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் குறித்தும் பேசுவார், திராவிடம் குறித்தும் பேசுவார், தமிழ் தேசியம் குறித்தும் பேசுவார், இந்தியம் குறித்தும் பேசுவார், புத்தர் குறித்து பேசுவார், பூலே குறித்தும் பேசுவார், அம்பேத்கர் குறித்தும் பேசுவார், அரிஸ்டாட்டில் குறித்தும் பேசுவார். தமிழ்நாட்டு அரசியல் ஒரு தலைவன் புள்ளி விவரத்தோடு வரலாற்றை பேசுகிறார் என்றால் அது எங்க அண்ணன்.